சரிப்பா, காசு கேட்க வந்தா காசை மட்டும் கேளுங்க.
சார், இன்னும் 2 வாரத்துக்குள்ள.
இது ஓவரா பேசுறீங்க. என்ன வாடகை வீடு விட்டா கடவுள் ஆயிடுவீங்களா?
தோப்பாடுறா, காசு கொடுக்க வக்கில்ல, ரோசை மட்டும் பொத்துக்கிட்டு வருது. சுரேஷே சொல்லி வையே, ஒரே வாரம் தான் வரட்டா?
உட்காருப்பா. பா, இதை வச்சுக்கோங்கப்பா. ஒன்றும் அவசரம் இல்லை, பொறுமையாக மூட்டை எடுத்துக்கலாம். முதல்ல இந்த வீட்டு வாடகை கட்டுங்க.
அம்மா, இதை வச்சு தான் வாழணும்னா நான் உங்கள் அம்மா கிட்டே கேட்டிருப்பேனம்மா. இது உனக்காக வாங்கினதுமா, முதல்ல உன் கழுத்தில் போடு.
பா, அப்போ வீட்டு வாடகை?
அம்மா, இவ்வளோ வருஷம் இதே பிரச்சனை தானம்மா. இன்னும் ஒரு வாரம் இருக்குல்ல, எப்படியாவது கொடுத்துடலாம். வருத்தப்படாத, அப்பா இருக்கான்ல.
பிள்ளைங்க பிள்ளைங்கன்னு அவங்க வசதியா இருக்கணும்னு நம்ம தகுதிக்கு இவ்வளவு பெரிய வீடு தேவையா? நம்ம தகுதிக்கு தகுந்த மாதிரி வேற எங்கேயாவது போயிருந்துருக்கலாம். இப்ப கண்டவெல்லாம் வந்து வீட்டு வாசல்ல நின்று பிள்ளைங்க முன்னாடி.
நம்ம பசங்களுக்கு இந்த வீடு தான் வசதியாக இருக்கும். நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல.
என் பேச்சையே கேட்காதீங்க.